அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, எப்பொழுதுமே ஜோதிட பதிவுகள் ரெகுலராக நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் சில உண்மையான சம்பவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறேன். அதாவது வித்தியாசமான சிந்தனையுடையவர்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு கருநாகத்தை காதலிச்ச ஒரு இளைஞனை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நடந்தது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருடத்துக்கு முன்னாடி. எனது நண்பரினுடைய நண்பர், நான் அந்த நண்பரை பார்த்ததில்லை. ஆனால் அவர் செய்த காரியம் வந்து ரொம்பவுமே வந்து யாருமே நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு காரியம். நல்லா வசதியான ஒரு வீடு, நல்லா வசதியாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் அவர். அவருக்கு வந்து எப்பொழுதுமே பிராணிகள் மேலே அதிகமான ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அவர் எப்போவுமே அப்போல்லாம் வந்து டிஸ்கவரி சேனல் தான் அதிகமாக எல்லாரும் பார்ப்போம். அப்போ அவருக்கும் அந்த டிஸ்கவரி சேனல் தான் அதிகமாக பிடிக்கும். அவர் அந்த உயிரினங்களை வந்து அது பார்த்து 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 அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. அப்போது என்னன்னா, இவருக்கு வந்து வீட்டில் வந்து நிறையா கிளி, புறா இதெல்லாம் நிறைய வளர்த்திட்டு இருந்தார். அப்போ வந்து இவருக்கு என்ன ஒரு திடீர்னு ஒரு எண்ணம் வருது அப்படின்னா, பாம்பை வந்து பிடிக்கணும் அப்படின்னு. அதுலேயும் பாம்புன்னா சும்மா இல்லை, கருநாகத்தை பிடிக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. இவர் இதை வந்து எப்படி பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் அங்கங்கே எங்கேயாவது பாம்பாட்டிகள்லாம் தெரிஞ்சுன்னா அவங்க வீட்டுக்கே போய் கேட்குறது, இந்த பழக்கத்தை எல்லாம் அவர் பண்ணிக்கிட்டார். அப்போ பாம்பாட்டிக்கு வந்து அவருக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி எப்படியெல்லாம் பிடிக்கணும் என்னங்கிறதெல்லாம் சொல்லி அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தையை சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இவர் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டார். அப்புறம் இந்த பாம்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது அவருக்கு தெரியல. அப்போது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து ஒரு கழிவு நீர் போயிட்டுருக்குது, பெரிய ஒரு வாக்கா. அதில் ரெண்டு பக்கமே ரொம்ப அதிகமான ஒரு புல், கொடி, தழை அப்படி நிறைய இருக்கும். ஒரு சில பேர் அந்த மக்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த ஏரியாவில் ஒரு கருநாகம் ரொம்ப பெரிய நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போது இவர் வந்து அந்த கருநாகத்தை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் நண்பர். இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, தனது நண்பர்கள்கிட்ட சொல்லிக்கிறார் கருநாகத்தை பிடிக்கிறதுக்கு. அவங்களும் வந்து எல்லாம் ஆர்வக்கோளாறு, வயதெல்லாம் ரொம்பலாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு 23 22 வயது அந்த அளவுக்கு தான். அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த கருநாகத்தை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் கருநாகத்தை வந்து பார்க்குறதுக்காக போயிருக்கிறாங்க. இந்த கருநாகத்தை பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கருநாகத்தோட சட்டையெல்லாம் கரெக்டாக இவர் கண் பார்வையில் கிடச்சிருச்சு. உடனே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஏரியாவுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு.
ஆனால் அதோடைய நீளம் அளவு எதுவுமே தெரியாது. இந்த கருநாகம் வந்துட்டு போகிறது மட்டும் அந்த ஏரியாவில் இருக்கவங்க சொல்லுவாங்க. சரி, இதை பிடிக்கணும் அப்படிங்கிறத 3 பேர் முடிவு பண்ணிட்டாங்க. 3 பேரோ 4 பேரோ முடிவு பண்ணிட்டாங்க. இது ஏன்னா அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு. சரி, எப்போ பிடிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கண்ணுக்கே தென்பட மாட்டேங்குது. சரி, ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு பக்கம் போகிறத வந்து ஒருத்தர் யாரோ பார்த்து சொல்லிக்கிறார். உடனே அது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பேரும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்துக்கிறாங்க. இந்த கருநாகம் வந்து கரெக்டாக இவங்க வர்றது வந்து கரெக்டாக செடியில் அதிகமாக அசவு வந்தது, ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருந்திருக்கு. அப்போது இந்த 4 பேரும் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பார்த்துட்டாங்க. அந்த கருநாகத்தோட அளவு பெருசு, ரொம்ப பெருசு. அது பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் ரொம்ப இது, அதாவது வந்து சீரல் அதிகமாக இருந்தது. அப்போது இவங்க அந்த என் நண்பர் மட்டும் பார்த்திங்கன்னா, எனது நண்பரினுடைய நண்பர் அவர் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மிரட்சி அடைஞ்சார். ஆனால் பிடிக்கணுங்கிறது இன்னுமே வெறியாகி போச்சு கருநாகத்தை. இந்த 3 பேர் கூட வந்தாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு ரொம்பவுமே பயமாயிடுச்சு. அந்த இடத்த விட்டு கிளம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறமா அவர் கிளம்பி போயிட்டாங்க. இனிமேல் இந்த பாம்பு பிடிக்கிற வேலைக்கெல்லாம் எங்களை கூப்பிடாதேன்னு சொல்லி போட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அந்த பாம்போட உருவம் இதெல்லாம். இவர் வந்து ராத்திரி போய் படுக்க போயிருக்காரு. பூராமே இந்த பாம்பு கனவுகளாக தான் வருது. இந்த பாம்பை பிடிச்சே ஆகணுங்கிறதுல இவர் வேலைக்கு போகிறது கூட இல்லை. ஏன்னா டெய்லியும் வந்து அவர் காலேஜ் முடிச்சிருக்காரு, இது காலேஜெல்லாம் முடிச்சிருக்காரு. வேலைக்கு போகணுங்கிற சிந்தனை கூட அவருக்கு இல்லை. வீட்டில் நல்ல வசதி இருக்கிறதுனால எண்ணங்கள் இப்படி போயிட்டு இருந்திருக்கு அவருக்கு. அப்போது இந்த பாம்பு பிடிக்கிறதுல வந்து அவருக்கு அதிகமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்த உடனே அதுக்குண்டான அந்த கருவிகள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தார். அதாவது இந்த மூங்கிலெல்லாம் வந்து ஒரு பெரிய மூங்கில்கள்லாம் ஒரு 10 மூங்கில் ரெடி பண்ணுறார். எல்லாம் வெட்டி வெட்டி ஒரு பக்கத்தை அடைச்சிட்டாரு, ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறையா செய்து வச்சார். ஏன்னா பாம்பு உள்ளே போச்சுன்னா லாக் பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு. இப்படியெல்லாம் வந்து நிறையா இடத்துல பார்த்துருக்குறாங்க. அதே மாதிரி நிறைய இவரெல்லாம் என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிற அப்படி ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க பெரிய எடுத்துக்கல. என்ன பண்ணிக்கிறாரு, சட்டை உரிக்கிறது வந்து இந்த பௌர்ணமி நாள் இந்த மாதிரி டைமில் தான் உரிக்கும். அப்போ இது வந்து நிறையா பேருக்கு தெரியும். அதனால் இவர் அந்த பாம்பு உரிக்கிறத வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவே கிளம்பியிருக்கார். அந்த ஏரியாவில் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பொந்தில் தான் இருக்கிறத கண்டும் பிடிச்சிட்டார். இந்த இடத்துக்கு தான் அதிகமாக வருது, ஒரு 2-3 இடம் வச்சுருக்குது, அந்த இடத்துல தான் வந்துட்டு போகிறதுங்கிறத அந்த நண்பர் கண்டுபிடிச்சிட்டார். அப்போது அந்த இடத்துலையே உட்கார்ந்தார். எப்போ தெரியுங்களா? இரவு பௌர்ணமி இரவில் உட்கார்ந்தார். பௌர்ணமி இரவில் உட்காந்து கருநாகத்தை பிடிச்சே ஆகணும்னு என்ன பண்ணார், அதுக்கு முன்னாடியே காலையிலிருந்து அந்த கொண்டு போன அந்த மூங்கில் எல்லாத்தையுமே வந்து அது எந்த பக்கம் அதை வந்து நம்ம குச்சி எடுத்து இப்போ அதை தட்டுனாலும் ஏதாவது ஒரு மூங்கிலுக்குள்ளே உள்ளே போயிடுமில்ல, அப்போ உடனே லாக் பண்ணிக்கணுங்கிறது தான் இவருடைய எண்ணம். இவர் ஒருத்தர் மட்டுமே போய் அந்த கழிவு நீர் ஓடக்கூடிய, அது நல்ல தண்ணியும் ஓடும் கழிவு நீரும் ஓடும், ஆனால் பெரிய ஒரு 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 சின்ன ஒரு ஓடை மாதிரி போய்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல போய் உட்காந்துட்டார். காலையில் உட்காந்தவர் நைட்டு கருநாகத்தை பிடிச்சிட்டு தான் வரணும் அப்படின்னு உட்காந்துட்டார். ராத்திரி பௌர்ணமி அந்த பாம்பு வந்தது, கரெக்டாக பொந்துக்குள்ளேயும் போயிடுச்சு. இவர் அதுக்கு முன்னாடியே ரெடியாக வச்சுட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறாருன்னா, உள்ள தீ இருக்குது பார்த்தீங்களா, தீ எடுத்து கொஞ்சம் சீமண்ணை துணி எடுத்து உள்ளே பற்றி உள்ளே அந்த பொந்துக்குள்ளே போட்டார். போட்டதுன்னு அந்த பாம்பும் வெளியே வர ஆரம்பிச்சுது. வெளியே வந்த உடனே இவர் என்ன பண்ணிட்டார், குச்சியை வந்து அந்த பாம்பு மேலே அடிக்க ஆரம்பித்தார். அடிக்க ஆரம்பிச்சோன்னா அது உடனே கொஞ்சம் சீர ஆரம்பிச்சுது. இது எல்லாமே இந்த லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டார், லைட்டுக்கெல்லாம் பஞ்சமே இல்லாமல் பண்ணிக்கிட்டார். இவர் என்னென்னமோ லைட் அப்போவே, அதாவது இப்போ இருக்கிற மாதிரி எல்இடி லைட்டெல்லாம் கிடையாது, அப்போல்லாம் எமர்ஜென்சி லைட்டு தான். அப்போ அந்த எமர்ஜென்சி லைட்டை வச்சுக்கிட்டே மேனேஜ் பண்ணிட்டார். அது நல்ல ஸ்பீடாக போயிருக்குது. அப்போ கரெக்டாக இவர் எந்த அந்த மூங்கிலுடைய அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட் பண்ண பீஸ், அது ஒரு பக்கம் ஓப்பன் வச்சுருக்காரு, ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காரு. நேராக அந்த பாம்பு அதுக்குள்ளே போயிடுச்சு. உள்ளே போனதுன்னே டக்குன்னு லாக் பண்ணிட்டார். அந்த பாம்பு வந்து அப்படி அடிச்சுதாமா. அதாவது வந்து அந்த இவர் அடைச்சதுக்கப்புறமா அந்த உள்ளே வந்து அந்த மூங்கிலுக்குள்ளே அந்த பாம்பு அடிச்சு அடி அந்த அளவுக்கு அடிச்சுதாமா. இவர் கையை நகுத்துதாமா. அப்போது இவர் நல்லா லாக் பண்ணது உடனே அந்த பாம்பை வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டார். அதுக்கு முன்னாடியே கூண்டிலிருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாருங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சு எல்லாமே கிளியராக இருக்குது. பார்த்தீங்கன்னா அவருக்கு தனியாக மேலே ரூம் கொடுத்துருக்குற அப்படி அவங்க வீட்டில் எல்லாருமே. அந்த ரூமில் ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாத மாதிரி அந்த கருநாகத்தை கொண்டு வந்து கரெக்டாக அந்த இது போட்டு கிளியராக மூடிட்டு அப்படி அது மூடி ஸ்லாப் பண்ணிட்டு அப்படி அதுக்கு எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு அப்படி அதை பிடிச்சிட்டு வந்த கருமா தான் அவருக்கு நிம்மதியாக தூக்கம் வந்தது அப்படின்னு எனது நண்பர் இடத்துல அவர் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமாக டெய்லியுமே அதுக்கு இறை கொடுக்கறதே இவருக்கு வேலையாக இருந்தது. இவர் இறை கொடுத்து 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 அந்த பாம்பு இன்னும் பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் அடிக்கடி சீரல் சவுண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கீழே இருக்கிறவங்களுக்கு அது தெரியறதில்ல, மேலே இருக்கிறனால தெரியறதில்ல. அவர் வளர்த்திக்கிட்டே இருக்கிற அப்படி. இவர் பார்த்தீங்கன்னா வெளியே எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டார், எதுக்குமே போக மாட்டார். எல்லாமே இந்த பாம்பை கூடவே உட்காந்துக்கிட்டு அந்த பாம்பு இல்லாமல் இவர் இருக்கவே மாட்டாருங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு கட்டத்தில் அந்த பாம்பு வந்து இறந்து போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள், கிட்டத்தட்ட 3 வருஷம், 2 வருஷம் அதுக்கு மேலே அது கெப்பாசிட்டியில் இறந்து போயிடுச்சு. அது வரைக்கும் அவர் கூடவே வச்சிருந்து அந்த பாம்பை வந்து எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணி பால் ஊற்றி தோஷத்தை கழிச்சு விட்டார். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு ஜோதிட ரீதியாக எடுத்தோம் அப்படின்னா, ராகு கேது இந்த சர்ப்பங்கள் வந்து அவரை ரொம்ப ஆட்டி படைச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, செவ்வாய் அப்படிங்கிற கோள் ரொம்ப முக்கியமான ஒரு பிளே இதில் இருக்குது. இதில் எல்லாரும் இதில் சார்ட் போட்டு இப்படியெல்லாம் காட்டினாலாம் அது உங்களுக்கு புரியாது. அப்போது இவருடைய விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு திசை நடந்திருக்கு. அந்த திசையில் வந்து இவருக்கு அது வரைக்கும் அந்த பாம்பு மேலே ஒரு எண்ணம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு திசை நடந்த உடனே, அந்த சர்ப திசை நடந்த உடனே இவருக்கு அந்த பாம்பு மேலே எண்ணங்கள் அதிகமாயிடுச்சு. அந்த பாம்பை வந்து எப்படியாவது இதை பிடிச்சி அவர் வீட்டுக்குள்ளே வைக்கணுங்கிறத ஒரு கணக்காக வச்சு விட்டார். அப்போது புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரி விபரீதமான யோசனைகளெல்லாம் சில திசைகள் நம்மளுக்கு பண்ணிடும். அதனால் அந்த மாதிரி எல்லாம் யோசனை பண்ணக்கூடாது. எப்பொழுதுமே ப்ராக்டிக்கலாக எல்லோரும் நாம் செஞ்சிட்ருக்கிற விஷயங்களே செஞ்சிடணும். இந்த மாதிரி கருநாகத்தை காதல் செய்வதுங்கிற மாதிரி சில பேர் இன்னும் இருக்கிறாங்க. அதனால் இது எந்த ஊர், யார், என்னமெல்லாம் கேட்க வேண்டாம். ஏன்னா எனது நண்பரின் நண்பர் அவர் எனக்கு சொன்னதே வந்து ஒரு 10 வருடம் 12 வருடத்துக்கு முன்னாடி சொன்னது. அந்த நண்பரும் இப்போது தெரியல. அப்போது இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சில திசைகள் மாற்றங்களை நிறையா கொண்டு வரும். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கவனிங்க, உங்களுடைய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அதாவது காதல் அப்படிங்கிறது எது எதுக்கு ஆண் பெண் அப்படி பெண் ஆண் அப்படின்னு கணக்கு போய் பார்த்திங்கன்னா, ஒரு கருணாகத்து மேலே எல்லாம் காதல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கிரகங்களினுடைய திசைகள் இப்படியெல்லாம் ஒருத்தர் கொண்டு போகுது. அதனால் முடிந்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப பார்த்து கவனிங்க. மீண்டும் ஒரு அனுபவமான ஒரு கதையை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கதை அப்படிங்கிறது இல்லை, நடந்த விஷயங்களை சொல்கிறேன். நன்றி, நமசிவாய்.